ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இப்போ தான் எந்திரிச்சிட்டு என் வீட்டுக்காரை வந்து வேலைக்கு கிளப்பியாச்சு. பாபா ஒரு ஹாய் சொல்லிடுங்க. மூஞ்சியை பாருங்க. காலையில் எந்திரிச்சா மூஞ்சி ஏன் தான் இப்படி இருக்குன்னே தெரியலைங்க. ஒரு பிள்ளை இப்போ தான் எந்திரிச்சிருக்கு, ஒரு பிள்ளை தூங்குது. லீவ் விட்டதுலேருந்து ரொம்ப டென்ஷனாக இருக்குது, எப்படா ஸ்கூல் திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்திரிக்க சாப்பிட அது கூட மல்லு கட்ட இதுக்கே சரியாக போகுதுங்க. பயங்கர டார்ச்சர் பண்ணுது. உங்கள் வீட்டில் இப்படி தானான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மென்டல் டார்ச்சர் பண்ணுதுங்க, முடியலை. இன்னும் ஒரு மாதம் எப்படி ஓட போகுதுன்னு தெரியலைங்க. இப்போ பாருங்க, என் வீட்டுக்காரர் வந்து வேலைக்கு கிளம்பிட்டாரு. பாபா, உங்கள் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கவங்க ஒரு ஹாய் சொல்ல மாட்டேறீங்க.
ஹாய்.
அது அந்த ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க. வீடியோ எடுக்கும்போது அந்த சோகத்தை ஆரம்பிச்சிடுவார், எனக்கு தெரியும். அப்படியே அப்ராணியாக நடிக்கிறது, ரம்யா கொடுமை பண்ணுற மாதிரி என் வீட்டுக்காரர் அப்ராணியாக நடிக்கிறது.
இல்லை, உண்மையிலே அப்படித்தாங்க. ஒன்றும் அப்படித்தான் கொடுமைப்படுத்துகிறாங்க போட்டு காலையிலேருந்து. ஏன்னா குளிப்பு குளிப்பாட்டி ரெடி பண்ணி அனுப்பிவிட்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. நான் வீட்டுக்கார ரெடி பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. என்னத்தான் அந்த கஞ்சி தண்ணி ஊற்றி வச்சுக்கிறது பெரிய ரெடி பண்ண அப்படின்னு.
பாவம், வேலை செஞ்சு வேலை செஞ்சு கையெல்லாம் புண்ணாயிருச்சு. எங்கே பாபா அந்த கையை காமிங்க.
இது வேறு காமிக்கணுமா?
ஆ ஆ காமிங்க. என் கா ஆமாம், இங்கே இருங்க.
வேலை செஞ்ச கை
அவருக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டேங்க. வாளியில் போட்டு வச்சாச்சு. நான் இனிமேல் தான் சமைக்க போகிறேன். அவருக்கு தோசை ஊற்றி கொடுத்தே சாப்பிட்டாரு. கையை காமிங்க போவேன். அந்த கையை பாருங்கள்.
தெரியாதுப்பா ஒன்றும்.
அங்கே இருங்க, புண்ணாயிருச்சு பாவம்.
ம்.
என்ன பண்ணுறது, சம்பாதிக்கணும்ல, ரெண்டு பொம்பளை பிள்ளை பற்றி வச்சுருக்கோம்ல. இதவே சொல்லி சொல்லி ஓட்டுறாங்கப்பா அப்படின்னு நினைப்பாரியா பாவா. என்னத்தையோ தேடிக்கிட்டு இருக்காரு. எதாவது தொலைச்சிட்டு என்ன போவா தேடுறீங்க?
மனுஷன்.
வண்டி சாவி காணோமா? இதே வேலை தாங்க. எங்கனையாவது இருக்கும் பாருங்க. அதான் ஒரு இடத்துல வைக்க சொல்கிறது வண்டி சாவியை. சரிங்க, இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஃபுல் பிளாக் எடுத்து போடுறேங்க. கண்டிப்பாக ரொம்ப நாள் ஆச்சு, கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிள்ளைய பாருங்கள், இப்போ தான் மேடம் எந்திரிச்சு அப்படியே உக்காந்துருக்காங்க சௌரியமாக. இவங்களுக்கு இருக்கிற சொகுசு யாருக்கு இருக்காது. மூஞ்சியை பாருங்கள், எவ்வளோ சொகுசாக உட்காந்துருக்காங்கன்னு. ம் லேட்டாக எந்திரிக்கிறது. அடுத்த வருஷம் நான் டென்த்து போக போகுது, என்ன பண்ண போகுதுன்னு தெரியலை. இப்பயும் ரொம்ப அசால்ட்டுத்தனமாக இருக்குது. ஏப்பா மூஞ்சி அப்படி வச்சுருக்க சோகமாக? சிரிக்கப்பா. சிரிக்க மாட்டீங்களா? தூக்கத்தில் இருக்கீங்களா இன்னும்? அப்பா உன்னை வெள்ளனா எழுப்பி விட்டுருச்சா? ம் மணி எட்டுக்கே வெள்ளனா. ஆ நாளைக்கு டென்த்து போக போதெல்லாம் என்ன செய்ய போகுது தெரியலங்க. நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், சீக்கிரமாக எந்திரிக்கணும் படிக்கணும்னு சொல்லுங்கள். சொல்கிற பேச்சே கேட்க மாட்டேது. என்ன தான் பண்ண போகிறேன்னு தெரியல. எப்படி உட்காந்துருக்கணும் பாருங்க அசால்ட்டா.
ஒரு வழியாக என் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாருங்க. இப்போ வந்து நான் சமையல் பண்ண போகிறேன். அவருக்கு சமையல் பண்ணி கொடுத்து விட்டேன். அவருக்கு தோசை குழம்பு கஞ்சி கொடுத்து விட்டுருக்கேன். அவர் வெயிலில் வேலை செய்கிறனால கஞ்சி கொண்டு போயிட்டாரு. இன்னைக்கு வந்து என்ன நம்ம வீட்டில் சமையல்னா ஸ்பெஷல் தாங்க. வாங்க பார்க்கலாம் என்ன ஸ்பெஷல் சொல்லிட்டு. இத்தனை நாள் வந்து விரதம் பிடிச்சிருந்தோம். எங்கள் ஊரில் வந்து மாரியம்மன் திருவிழா புதன் வியாழன் ரெண்டு நாள் வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து மஞ்சள் நீராட்டு விழாங்க. அப்புறம் வந்து நாங்கள் விரதம் பிடிச்சனால எதுவுமே செய்யலை. அப்புறம் கீழே வந்து மாமா இறந்து போயிட்டாரு, பந்தல் போட்டிருந்தாங்களாம். அதனால கறி மீன் எதுவுமே எடுத்துட்டு வரல, வீட்டுக்கு செய்யவும் இல்லை. அப்படியே விரதம் விரதம் மாதிரியே இருந்தோம். கடையில் மட்டும் ஆம்லேட்டு அது மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோங்க. இன்றைக்கி தான் நான் வந்து சிக்கன் சமைக்க போகிறேன். அவர் இறந்தது வேறு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சா. இந்த மூணு நாளாக அதாவது கண்ணுக்குள்ளேயே இருந்துச்சு. அவர் இப்போ கீழே இறங்கும்போது போகும்போது பேசிக்கிட்டே இருப்பாரா, அதுவே ஒரு நினப்பாவே இருக்குது. இந்த மூணு நாளாக தூக்கமே இல்லைங்க சரியா. ஒருத்தர் வந்து எப்படி சாகுறான்னு சொல்லிட்டு கண்ணு முன்னாடி நான் பார்த்தேங்க. உண்மையிலே ஃபஸ்ட் டைம் பார்த்தேங்க. ஒரு மனுஷன் நல்லா இரு நல்லா இருக்கிறாரு. போன வாரம் அப்படியே ஒரு நாலு நாள் தான் எப்படி அணு அணுவாக இறந்தாருன்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரி விடுங்க, என்ன மறந்துட்டு நம்ம வீடியோ எடுத்து போடலாம். நான் அதவே நினச்சிட்டு இருந்தால் மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிரும். சரி வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, பெரிய பாப்பா வந்து பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிறனால சோம்பேறித்தனமாக இருக்குது. அதனால சின்ன சின்ன வேலை வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு, பொம்பளை பிள்ளைகளுக்கு. இந்த பாத்திரம் விளக்குறது, வீடு கூட்டுறதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். சமையல் கூட பண்ண வேணாம், சமையல் கூட கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிக்கிட்டோம். ஆனால் பாத்திரம் விளக்குறது, வீடு கூட்டுறது கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணுங்க. வீட்டில் உட்காந்துட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்குங்க. இவ போய் டியூஷனுக்கு விசாரிச்சுட்டு வரணும். அடுத்த அடுத்த வருஷம் டென்த்து போகிறாங்க பாப்பா. அதனால வந்து டியூஷனுக்கு வந்து நான் போய் விசாரிச்சுட்டு வரணும். சாயந்தரம் சாயந்தரம் டியூஷன் போகிற மாதிரி மேக்ஸுக்கு மட்டும். வீட்டில் இருந்தால் கெட்டு போயிடும். லேட்டாக எந்திரிக்குது, ஒரு வேலையும் செய்ய மாட்டுது, சும்மாவே கிடக்கு. அதனால தான் எங்கே பாருங்க, பார்க்குறத பாருங்க, சிரிப்பை பாருங்க. இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்து சிரிப்பை பாருங்க. ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்னு சொன்னோன்னே சிரிக்குதுங்க. ஒரே ரச்ச தாங்க முடியலைங்க. உங்க வீட்டில் இப்படிதான் இருக்கா லீவ் விட்டதுலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
ஒரு வேலையும் செய்ய கடைக்கு போயிட்டு வரேன், பா- இது பாத்திரம் விளக்குறேன், வீடு கூட்டுறேன்.
ஆ கடைக்கு போயிட்டு கடைக்கு போயிட்டு வருது. ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன சமையல்னு சொல்லிட்டு மொதல் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து அரிசி ஊற வச்சுருக்கேங்க சாப்பாடுக்கு. இதை வந்து என் வீட்டுக்காரர் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு எங்களுக்கு. இங்கே பாருங்கள், இன்னும் வா கழுவலை, மஞ்சப்பொடியை போட்டு கழுவணும். கழுவிட்டு இன்றைக்கி வந்து தண்ணி குழம்பும் அப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பண்ண போகிறேங்க. பாதி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், பாதி தண்ணி குழம்பு வைக்க போகிறேங்க சிம்பிளாக.
எங்கள் அம்மா என்னை ஏமாத்திட்டாங்க, சாம்பார் வைக்கிறேன்னு சொல்லிட்டு.
எதுக்கு? ஆமாம், என் பிள்ளை இன்னைக்கு சிக்கன் சொல்லி கனவுலேயே படுத்துருந்துச்சு. அவங்க அப்பா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டார். அவர் சாப்பிட மாட்டாருங்க.
அவர் வந்து டாக்டர் வந்து சிக்கன் மட்டன் மீன் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
முழு
அவங்களுக்கு மூளை பிரச்சனை இருக்கிறதுனால கஞ்சி அந்த மாதிரி லைட்டான ஃபுட்டு தான் சாப்பிட சொல்லியிருக்காரு. பாவம், இந்த வயசில் அவர் படுற வேதனை பெரிய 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 வேதனையாக இருக்குது.
பொரிச்ச பொரிச்சதே சாப்பிடக்கூடாது.
சரிங்க, இப்போ வந்து நான் சமையல் பண்ண போகிறேன்.
பொ
எப்படி குழம்பு வச்சு எப்படி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு எப்படி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல் விளாக் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். இன்னும் நம்ம வீடியோவில் சூப்பர் சூப்பர் விளாக் வரும். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயத்தை நறுக்கிட்டு அப்படியே சிக்கனை கழுவிட்டு உங்ககிட்ட வந்து காமிக்கிறேங்க. நான் இப்போ வந்து நம்ம சிக்கன் சூப்பராக கழுவியாச்சுங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக மஞ்சள் பொடி போட்டு இங்கே பாருங்கள், குழம்புக்கு கொஞ்சம் இது வந்து பொரிக்கிறதுக்கு, இது வந்து குழம்புக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ குழம்பு வச்சுட்டு இப்போ பொரிச்சிடலாம். இஞ்சி பூண்டு வந்து நான் என்ன சொல்லுவாங்க, சரி உரித்து வச்சுட்டேன். இதை வந்து இப்போ அரைச்சிட்டு மொதல் வந்து நம்ம சிக்கனை பெரட்டி கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படியே எடுத்து பொரிச்சோம்னா அந்த டேஸ்ட்டு நல்லாவே இருக்க மாட்டுது. அதனால் வந்து இப்போ வந்து நம்ம சிக்கனை இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு சிக்கனை இது பண்ணிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சிடலாங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு அரைச்சிடலாங்க. குழம்புக்கும் அப்புறம் வந்து வறுக்கிறதுக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து இஞ்சி பூண்டு இப்போ இதை அரைச்சிட்டு முதல் பெரட்டி வச்சிடலாம் வறுக்கிறதுக்கு. சாப்பாடு வச்சுட்டேங்க. சாப்பாடு வெந்துட்டே இருக்கு, இருக்கட்டும். அப்படியே குழம்பு வச்சிடலாம். பாப்பா பாத்திரத்தையும் விளக்கி வச்சுட்டா. எனக்கு பாத்திரமும் விளக்கி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு. இதை வந்து இப்போ வந்து நம்ம குழம்புக்கு போட்டுடலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுக்கலாங்க. பெரிய வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து மசாலா பொருள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான். தண்ணி குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே ஊற்றி தண்ணியாக இருக்கும், அது ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த அரைச்சி குழம்பு வைக்கிறத விட இந்த வெயிலுக்கு இப்படி வச்சு சாப்பிட்டு போகலாம். வெயிலுக்கு குழம்பு இழுக்காது. அதனால வந்து இன்றைக்கி தண்ணி குழம்பு தான். இப்போ நான் தண்ணி குழம்பு தான் வைக்கிறது. என் வீட்டுக்காருக்கு அதுதான் பிடிக்குதா, தண்ணி குழம்பு வை தண்ணி குழம்பு வைன்னு. சரிங்க, இப்போ இந்த வெங்காயத்தை வந்து ஒரு வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கலாங்க. இப்போ வந்து வெங்காயத்தை நறுக்கிடலாங்க. இன்றைக்கி எங்கள் ஊரில் வேறு மஞ்சள் நீர் விழா. ஆனால் மொதல் மாதிரி யாருமே கொண்டாட மாட்டுறாங்க. மாரியம்மன் கோவில் இன்னைக்கு முடிஞ்சு மஞ்சள் நீராட்ட விழா. ஆனால் முதல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த ஊருக்கு வந்தப்போ செம்மையாக கொண்டாடினோம். இப்போல்லாம் யாரும் மஞ்சள் நீராட்டம் கொண்டாடுறாங்க? அவங்க அவங்க வேலையை தாங்க பார்க்குறாங்க. அதெல்லாம் இப்போ எல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எவ்வளோ ஜாலியாக இருக்கும் மஞ்சள் நீராட்டம்லாம் விளாண்டோம்னா. இப்போ பாருங்கள், ஒரு வெங்காயத்தை நறுக்கியாச்சு. இது அப்படியே இங்கே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இதை மசாலா போட்டுடலாங்க. இந்த சிக்கனை வந்து இப்போ பெரட்டிடலாங்க நம்ம. இப்போ பாருங்கள், இப்போ சிக்கனுக்கு வந்து தேவையான பொருளெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் குழம்புக்கும் கொஞ்சம் வறுக்கிறதுக்கும். வாசனையே செம்மையாக இருக்குது. கொஞ்சம் வறுக்கிறதுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மசாலா ஐட்டம் பொறுங்க, கை வாஷ் பண்ணிக்கிறேன். இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாங்க. எங்கள் ஊர் ஸ்பெஷல் மசாலா, டேஸ்டி மசாலா. எல்லாருமே இதுதான் வாங்குவாங்க. சூப்பராக இருக்கும். Chicken sixty five masala, tasty masala ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து காரத்தூளுங்க, இது பாருங்க காரத்தூள் நிறைய போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல வெயில் வேறு அடிக்குது, அதனால் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். பிள்ளைகளுக்கு காரம் நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து ஒரு லெமனுங்க, நல்லா புளிப்புக்கு ஒரு லெமனு புளிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா சூப்பராக
இப்பயே எங்க அம்மாக்கு எச்சி ஊறுது.
இப்போயே எச்சி ஊறுதான்.
வாயை பாருங்க.
இத்தனை நாள் சாப்பிடாம இருந்தோம்ல, அதனால் கொஞ்சம் டெம்ட் ஆகுது. ரம்யா என்னடா இங்கிலீஷ்லாம் பேசுதுன்னு நினைப்பீங்க. இத்தனை நாள் ஒரே சோகத்தில் இருந்த ரம்யா என்னைக்காவது கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறவங்க பேசிட்டு இறந்தாங்கன்னா அது இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையான விஷயங்க. நல்லா நம்ம கூட பேசிட்டு திடீர்னு இறந்து போகிறாங்கன்னா உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. என் பிள்ளைகளாம் அவர் பாவம், என்னங்க வாங்க போங்க அப்படின்னு என் பிள்ளைகளை கீழே இறங்கும்போது மேலே இறங்கும்போது கூப்பிடுவார். என் பிள்ளை சொல்லுது, அம்மா தாத்தா பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆட சொல்லுவாருமா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டு நாளாக புலம்புது பாவம். என்ன பண்ணுறது, மனுஷன் வாழ்க்கை அவ்வளோதாங்க. இருக்கிற வரைக்கும் யாருக்கும் கெட்டது நினைக்காம நம்ம நல்லபடியாக நல்லதே நினச்சி வாழ்ந்துட்டு போயிடணுங்க. என்னைக்கு இருப்போம் என்னைக்கு போவோம்னே தெரிய மாட்டுது. அடுத்து வந்து கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. இது வந்து மசாலா உதிராமல் இருக்கிறது, மசாலா உதிராமல் இருக்கு. நான் கீழேயே இறங்குறதே இல்லைங்க. இப்போ கீழே இறங்குனாலே அவர் ஞாபகம் தான் வருது. பாவம் இந்த பாட்டி தான் பாவம், அவங்க நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரெண்டு பேரும் கீச் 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 மல்லு கட்டிக்கிட்டே கிடப்பாங்க, மல்லு கட்டிக்கிட்டே கிடப்பாங்க எனி டைமும். இங்கே சத்தம் கேட்கும் எங்கள் வீட்டு அளவுக்கு. பாவம் இப்போ அவங்களுக்கு சண்டை போட ஆள் இல்லாமல் போர் அடிக்குது. இப்போ வந்து ஒரு முட்டைங்க. இந்த முட்டை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மசாலாலாம் அப்படியே இருக்கும். நம்ம எண்ணெயில் போட்டோம்னா உதிராமல் இருக்கும். அதனால ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க மசாலா. அப்படியே பார்க்கவே டெம்ட் ஆகுது இல்லைங்க. யாருங்க அப்படியே இதை வந்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே பிணைஞ்சி அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இங்கே பாருங்க, மசாலா மேரினேட் பண்ணிவிட்டு வாசனையே செம்மையாக இருக்குது. சாப்பாடு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்து நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீ நாங்கள் மூணு பேர் தான் லஞ்ச். என் வீட்டுக்காரர் தான் பாவம், அவரால் சாப்பிட முடியாது. சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாரு. சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவர் நம்ம எதுக்கு கம்பல் பண்ணணும், அதனால் விட்டாச்சு. இப்போ வந்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் சேர்த்து எண்ணெய் ஊற்றி, ஏன்னா நான் எண்ணெய் வராது சிக்கனில். நான் தோல் உரிச்சி தான் எப்பயுமே சிக்கன் வாங்குவேன். இந்த தோல் இருந்தாலே எனக்கு சிக்கன் பிடிக்காது, அது என்னமோ ஒப்பவே ஒப்பாது. எப்பயுமே என் வீட்டுக்கார்ட்ட எனக்கு தோல் உரிச்சி தான் சிக்கன் வேணும்னு சொல்லிடுவேன். இப்போ வந்து பெரிய வெங்காயமும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க இந்த குழம்பு. ஆனால் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். ஒரே ஒரு தக்காளி இஷ்டம்னா போட்டுக்கலாம். எனக்கு தக்காளி போட்டால் பிடிக்கும், அதனால தக்காளி போட்டு.
இப்போ வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இங்கே பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் வந்து ரெண்டு மிளகு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். பெப்பர் பொடி என்கிட்ட இல்லை, அதனால் ரெண்டு மிளகு போட்டேன். என்னடா திடீர்னு கருப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்க. அதனால ஏன் சிக்கன் குழம்புக்கு கொஞ்சம் பெப்பர் போட்டால் தான் அந்த கவுச்சி வாசனை வராமல் நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் குக்கர் குக்கரில் வந்து இந்த கைப்பிடி பிஞ்சு போகுதுன்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு இந்த கைப்பிடி மட்டும் இருக்காதுங்க. வேறு ரெண்டு குக்கர்லேயுமே கைப்பிடி இல்லை. இதில் பூடியில் இல்லை, இதில் குக்கரில் இல்லை. அது என்னன்னே தெரியல எனக்கு. அது ராசியே கிடையாது, பிஞ்சிரும். உங்களுக்கு அப்படித்தான் சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு தான் நல்லா வதக்கணும், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கி இந்த பெப்பர் போட்டிருக்கனால நல்லா இருக்கும். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாங்க. ஒரு தக்காளி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் நல்லா வதங்குறதுக்கு. ரசம் வைக்கலான்னு பார்த்தேன், மத்தியானத்துக்கு தயிர் வாங்கிக்கலாம். ரசத்துக்கு கூட இப்போ தயிர் தாங்க நல்லா இருக்கு. ரசம்லாம் சாப்பிட முடியல, தயிர் வாங்கிக்கலான் இருக்கோம். கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு தயிர் வாங்கி வச்சு வெயிலுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, யாருக்கெல்லாம் மாம்பழம் பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மாம்பழ சீசன் வேற வந்துருச்சு. இந்த மாம்பழம் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டேன், இந்த வருஷம் எனக்கு திகட்ட திகட்ட மாம்பழம் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து இன்னைக்கு வந்து மாம்பழம் வாங்கிட்டு வந்தாருங்க. இங்கே பாருங்க, பழுக்க வச்சிருக்கேன். வாசனையே செம்மையாக இருக்குது.
பாருங்க, சிவப்பு மாம்பழம்.
சிவப்பு மாம்பழம் தெரிஞ்ச கட்டை தான் வாங்கணும். தீந்தோடனே மறுபடியும் வாங்கணும். பாப்பா அவங்க லீவ் விட்டனால ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து டெய்லி சாப்பிட்டுக்கிறாங்க. எனக்கு மாம்பழம்னா சின்ன வயசுலேருந்து ரொம்ப உசுருங்க. மாம்பழ சீசன் வந்துருச்சு. இந்த மாம்பழம் வெளுத்து கட்ட வேண்டியதான். எப்படி பார்க்கவே கெம்ட் ஆகுதுல்ல. அப்படியே சாப்பாடுக்கெல்லாம் வச்சா சூ சாப்பாடுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து சிக்கன் போட்டுக்கலாங்க. நல்லா சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி போட்டு போட்டுட்டு இப்போ எல்லா மசாலாவும் நான் இந்த ஸ்பூன் கணக்கெல்லாம் போட மாட்டேங்க. கைக்கு வர்ற அளவுக்கு நம்மளுக்கு போட்டு போட்டு பழகிட்டோம்னா அந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக வந்துடும். நம்ம இந்த அளவு போடுறோம்ல, அளவு போட்டால் தான் நம்மளுக்கு வரவே வராது. நம்ம கையில் எடுத்து போடுறது தாங்க அளவு. அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்துடும். இவ்வளோதான் அளவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு மல்லித்தூள் போட்டுக்கலாம். இருக்கிற மசாலா எல்லா மசாலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு உள்ள டேஸ்ட்டு செம்மையாக தான் இருக்குது. மல்லித்தூள் தீந்துருச்சு. மல்லித்தூள் கொஞ்சம், காரத்தூள் கொஞ்சம், அப்புறம் வந்து கரம் மசாலா, அப்புறம் சிக்கன் மசாலா போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இப்போ எல்லா மசாலாவும் போட்டு நல்லா கிளறி விட்டோம்னா பார்க்கவே டெம்டாகும் பாருங்க. உரப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன், வெயில் காலம்னால. நல்லா உரப்பு சரப்பாக சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். அது குளிர் காலத்தில் தான்.
ஏற்க ஏற்கனவே ஹீட் ஏறிக்கிட்டு இருக்கு.
நல்லா அந்த மசாலா வாசனையெல்லாம் போட்டுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாங்க.
எனக்கெல்லாம் வாய்ப்புண்ணு வந்துருச்சு.
இப்போ வந்து மசாலா நல்லா இதாயிடுச்சுங்க பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி குழம்பு தானே, அதனால் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கிண்டிட்டு உங்களுக்கு காஞ்சோன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேங்க.
ரொம்ப காமிச்சிடாத.
காமிச்சிடாதே. இங்கே பாருங்கள் வெயில பா சுள்ளுன்னு அடிக்குதுங்க, முடியல. சமையல் கட்டுக்குள்ளெல்லாம் நிற்க முடியல, அனலாக இருக்குது. உங்கள் ஊர்லலாம் கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படி அடிக்குதுன்னு பாருங்கள். இந்நேரத்துக்கே வெயில் கண்ணை பறிக்குது, முழிக்கவே முடியலை. செடிக்கு வேறு தண்ணி ஊற்றணும், செடியெல்லாம் வாடி போச்சு. துளசி செடியும் அதுக்கு தண்ணி ஊற்றணும். பா இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு எப்படி தாக்கு பிடிக்க போகிறோன்னு தெரிலங்க. அப்படியே படபடன்னு வருது அடிக்கிற வெயிலுக்கு, கண்ணே பறிக்குது. வாங்க உள்ளே ஓடி போயிடலாம், அதுக்கு உள்ளேயே இருக்கிறது பெஸ்ட்டு. பால்கனியில் நிற்க முடியலை. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிள்ளை வாசனை பிடிச்சிட்டே எழுந்திரிச்சிட்டாங்க பாருங்க. தலையை பாருங்க, அது தலையை பாருங்க எப்படி இருக்குன்னு. முடியை வெட்டி விட்டாதான் சரி வரும்.
நோ நோ,
வெட்டணும், இல்லாட்டி நீ தலை சீவ மாட்டுற.
தலை சீவு.
இப்போ வந்து குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. வாசனை செம்மையாக இருக்குது. எவ்வளோ மோப்பம் பிடிச்சிட்டு சமையல் கட்டுக்குள்ளே வந்துட்டா. இவளுக்கு ஏதாவது நல்ல நல்ல மனம் அடைச்சிருச்சுன்னா சமையல் கட்டை விட்டு நகல மாட்டான். இப்போ வந்து சிக்கன் பொரிச்சிடலாங்க. ஒரு கரண்டி எடுத்துக்க. இங்கே பாருங்க, தண்ணி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஆ பார்க்கவே செம்மையாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? ஒரு பக்கம் சிக்கன் பொரிஞ்சிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மல்லித்தழை மட்டும் கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். மல்லித்தழை இல்லை, சரி இவ்வளோ தான் இருந்துச்சு. பூரா ஒரு மாதிரி வெயிலுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இந்த ரெண்டை மட்டும் போட்டுக்கலாங்க, சும்மா வாசனை. இந்த சிக்கன் பொரிஞ்சிட்ருக்குங்க. இங்கே பாருங்கள், ஆ செம்மையாக இருக்குல்ல. சிக்கன் பொரியட்டும். கல் சட்டி வாங்கணும். இந்த சிக்கனு மீன் பொரிக்கிறதுக்கு ஒரு கல் சட்டி வாங்கணும். பார்க்கலாம், வீரவாண்டியில் கிடச்சிச்சின்னா வாங்க வேண்டியதான். அப்படியே கிண்டி விட்டுடலாங்க. செம்ம சூப்பர்.
இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கேங்க. ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப அந்த முட்டை குழம்புக்கு இதுக்கெல்லாம் கஸ்தூரி மேத்தி போட்டால் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், அப்படியே தண்ணி குழம்பு தான் சொல்கிறோம், அப்படியே இருக்க இருக்க கெட்டியாயிரும் குழம்பு. தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். சிக்கனும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நல்லா தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். வாழை இலையில வச்சு தான் சூப்பராக இருக்கும். சிக்கன் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க, சூப்பராக. தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதை கொஞ்சம் பொரிச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பொம்பளை ஆளுகளுக்கு வந்து சமைக்கும்போது ஒன்று டேஸ்ட் பண்ணலாச்சி மன திருப்தியே ஆகாது. நான் அப்படி தான், நீங்களும் அப்படியான்னு சொல்லிட்டு கமெண்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ம் ஓகே, உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதை போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. என் பிள்ளை வேறு இங்கே டெம்ட் ஆகுது. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். இப்போ வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே உங்கள்கிட்ட சாப்பிட்ற மாதிரி ஒரு நாள் கூட வீடியோ போட்டதில்லை. அதனால் சாப்பிட்ற மாதிரி சுட சுட ஒயிட் ரைஸு அப்படியே சூடான சாப்பாடில் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அடாடாடா, அருமை அருமை.
அருமை அருமை அருமையா
சூடான சாப்பாடு. இதை பாருங்க குழம்ப எப்படி செம்மையாக இருக்கு பாருங்க.
சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு மட்டன்.
நல்லா காமிமா குழம்ப. இந்த எப்படி இருக்கு பாருங்க. என்ன மிதக்க மிதக்க செம்மையா. அப்படியே ரெண்டு பீஸ் எலும்பை போட்டு அப்படியே சாப்
எனக்கு எங்கள் அம்மா ஊட்டி விடுவாங்க. அந்த ஃபோட்டோவை மட்டும் நீங்கள் பாருங்க.
அப்படியே ரெண்டு பீஸ் எலும்பை போட்டு அப்படியே மேலே குழம்ப ஊற்றி அப்படியே லைட்டாக ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும் கரெக்டாக. அப்படியே ஊற்றிட்டு ரெண்டு சிக்கன் பீஸ் செம்மையாக வச்சு அப்படியே எனக்கு சாப்பிட வேண்டியதாங்க. இங்கே பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் சாப்பாடில் அப்படியே தண்ணி குழம்புங்க. இந்த பெரட்டோன்னு எப்படி இருக்கு பாருங்க, பொசுக்குது கொதிக்குது. அப்படியே கொதிக்க கொதிக்க சாப்பிட்றதா எனக்கு பிடிக்கும். என் வீட்டுக்காரர் கூட சொல்லுவார், ஐயோ அந்த வாய் கொதிக்க கொதிக்க கேட்குது, கொதிக்க கொதிக்க கேட்குது அப்படின்னு. எனக்கு என்னமோ கொதிக்க கொதிக்க சாப்பிட தான் பிடிக்கும், ஆறுன சாப்பாடு பிடிக்காது. அதாங்க ஒன்று வேணும் ஒன்று அப்புறாடியா பாட்டி பொசுக்கு பொசுக்கு சாப்பிட்டேன். பாருங்க, ஆறு சாப்பாடு எடுத்து அப்படியே சிக்கன் எடுத்து வறுத்த சிக்கன் எடுத்து அப்படியே தானியா போட்டு விடலாம். அந்த எச்சு ஊறுது பாருங்க.
ம்
ம்.
எப்படி இருக்கு? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. பா ஒரு பிள்ளைய பொரிச்ச சிக்கன், குழம்பு சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க.
பொரிச்ச சிக்கன் தான் சூப்பராக இருக்கு. இங்க
ரெண்டு விசில் தான் வச்சேன், நல்லா வெந்துருச்சு. பொசுக்குதுமா.
ஒத்துக்கல.
நான் இந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி வீடியோ போட்டதே இல்லை. அதனால் இன்றைக்கி உங்களுக்கு டெம்ட் ஆகட்டும், அதனால தான் இந்த வீடியோ. ம் சூப்பராக இருக்கு.
நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
ம் வாங்க சாப்பிட்லாம்.
நான் இப்ப சாப்பிட போறேன்ப்பா.
நாங்கள் விரதம் இருந்துட்டு இன்றைக்கி தான் சாப்பிட்றோம். வெளுத்து கட்ட போகிறோம். நீங்கள் வாங்க சாப்பிட்லாம். சூடான சாப்பாடுனாலே சூடான சாப்பாடு தான். ஆனால் இந்த வெயில் சாப்பிடும்போது கப கபன்னு எரியுதுங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க செம்ம அல்டிமேட்டு. என் பாப்பா வேறு வாயை சாப்பிடு. ம் வெயிலுக்கு சாப்பிட சுட சுட சாப்பிடும்போது அப்படியே அனலாக இருக்குது.
சாப்பாடு
சாப்பாடு கேட்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரிங்க, நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
ம் ம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
லதாத்தா நீங்க தான் மொத்தம் வரணும்.
ம் ம் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.